அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனன்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். அறன் வழிகாட்டிய வள்ளுவ பெருந்தகையுடைய பொருட்பாலிலே அரசியல் என்ற பகுதியில் அங்கவியல் என்ற தொகுதியில் 88வது அதிகாரமாக பகைத்திறம் அறிதல். பகைவருடைய போன அதிகாரத்திலே பகை மாட்சி என்று பகைவருடைய சிறப்பை பற்றி சொன்னார். இந்த தடவை பகைத்திறம் தெரிதல், பகைவர்களுடைய திறத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் எப்படிப்பட்ட திறம் என்பதை பற்றி வள்ளுவர் கொள்கிறார். பகை என்னும் பண்பிலதனை ஒருவன் நகையேயும் வேண்டல் பாற்றன்று. பகை என்று கூறப்படும் தீமை தருவதனை ஒருவன் விளையாட்டிடத்தில் என்றாலும் விரும்புதல் நன்மையாகாது. இதுவே நீதி நூல்களின் முடிந்த முடிவாகும். அதாவது விளையாட்டாக கூட ஒருத்தனை பகையாக கொள்ளக்கூடாது என்ற அர்த்தத்தில் சொல்கிறார். இதில் இன்னொன்னா கூட எடுத்துக்கலாம், விளையாட்டிலும் பகை கூடாது. ஒரு விளையாட்டு போட்டி இருக்குது, அதில் கூட ஒருவனை பகைவனாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. வில்லேர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை. இந்த அருமையான பாடல். வில்லை ஏறாக உடைய உழவரான மறவரோடு பகை கொண்டாலும் சொல்லை ஏறாக உடைய உழவரது நுண்ணறிவை உடையவரோடு பகை கொள்ளக்கூடாது. அதாவது ஏற்பிடித்து உழக்கூடிய உழவர் இருக்காரே, அதே மாதிரி வில் ஆற்றலை ஏற்பிடித்து உழவு செய்வதைப் போல ஆற்றல் கொண்ட உழவரை, அதாவது மறவரைன்னு அர்த்தம், வீரம் பொருந்திய ஒருவனை பகைத்து கொண்டால் கூட பகைத்து கொள்ளலாம். சொல் செறிவு சொல்லாற்றல் உள்ள ஒருவனை பகைத்து கொள்ளக்கூடாது. அதாவது நல்லா பேச தெரிந்து திறமையான ஒருத்தன் இருந்தான்னா அவனை பகைத்து கொள்ளக்கூடாது. வீரனை கூட பகைத்து கொள்ளலாம்.
என்று சொல்கிறார். ஏமுற்றவரினும் ஏழை தமியனாய் பல்லார் பகை கொள்பவன். தான் துணை வலிமை இல்லாமல் தனியனாய் இருப்பது அறிந்தும் பலருடன் பகை கொண்டு வாழும் அறிவற்றவன் பித்துற்ற மக்களிலும் அறிவிழந்தவன் ஆவான். நமக்கு துணை கிடையாது, நம்ம தனியாக தான் இருக்கோம் என்பதை, அதாவது ஆதரவு இல்லாமல் தனியனாக இருக்கக்கூடிய ஒருவன் மற்றவர்களோடு பகை கொண்டு பலரை பகைத்து கொண்டான் என்றால் இவன் தனியனாக மாட்டிக்கொள்வான். அது பைத்தியக்காரத்தனமான செயல் என்று சொல்கிறார். பகை நட்பா கொண்டொழுகும் பண்புடையாளன் தகமைக்கண் தங்கிற்று உலகு. தான் வேண்டும் போது தன் பகையருள் சிலரை பிரித்து நண்பராக்கி கொள்ளும் சூழ்ச்சி திறனுடைய அரசனுடைய பெருமையினுள்ளே இந்த உலகம் அடங்கிவிடும். இது இப்போ நமக்கு ரொம்ப தேவையானது இந்த காலகட்டத்துக்கு. தான் வேண்டும் போது தன் பகைவருள் சிலரை பிரித்து, அதாவது நமக்கு அந்த தமிழில் இன்னொரு பழமொழி சொல்லுவாங்க, எதிரிக்கு எதிரி நண்பன்பாங்க. ஒரு 2-3 பேர் பகைவர்கள் இருக்காங்க, அதில் ஒரு பகைவரை அவர்கள்லாம் ஒரு கூட்டமாக இருப்பாங்க, அதில் ஒருத்தனை பிரித்து நமக்கு நண்பராக்கி கொள்ளுதல் என்பது அது ஒரு கெட்டிக்காரத்தனம், அது அரசியல் சாணக்கியத்தனம்னு கூட சொல்லலாம். தன் துணை இன்றால் பகை இரண்டால் தான் ஒருவன் இன் துணையாக கொள்வதற்கு ஒன்று. தனக்கு ஒரு துணை இல்லை, பகையோ எனில் இரண்டு என்னும் போது அதனுள் ஒன்றை அப்போதைக்கு தனக்கு இனிய துணையாகுமாறு செய்து கொள்ளல் வேண்டும். அருமையான இது. நமக்கு சரியான துணை இல்லை, அதில் பகைவர்கள் 2 பேராக இருக்காங்கன்னா அந்த பகைவர்களில் ஒரு 2 பேரை அல்லது 3 பேரை 4 பேரை அதில் சூழ்ச்சியினால் அதனை பிரித்து அந்த பகைவரில் ஒருவனை நண்பனாக்கி கொள்ளுதல் கெட்டிக்காரத்தனம். தேரினும் தேராவிடினும் அழிவின்கண் தேரான் பகா அன்விடல். பகைவனை முன்பே தெளிந்தாலும் தெளியாவிட்டாலும் தனக்கு மற்றொரு செயலினால் தாழ்வு வந்த விடத்து அவரை கூடாததும் நீக்காததும் விட்டு வைக்க வேண்டும். நோவர்க்க நொந்தது அறியார்க்கு மேவர்க்க மென்மை பகைவரகத்து. தான் நொந்ததை தாமாகவே அறியாத நண்பருக்கு சொல்ல வேண்டாம். வழியிழந்த நேரத்தை எதிர்பார்க்கும் பகைவரிடம் தன் மெழுமையையும் பயன்படுத்த வேண்டாம். அதாவது ஒரு போரில் தோல்வி அடையக்கூடிய சூழ்நிலை இருக்குது, நாம் நொந்து போயிருக்கோம், அதை வெளிப்படுத்த வேண்டாம். அறியாத நண்பருக்கும் சொல்ல வேண்டாம். வழி இழந்த நேரத்தை எதிர்பார்க்கும் பகைவரிடம் தம் மெழுவி, இப்போ நம்ம வலிமையை இழந்து விட்டோம், அது எதிரிக்கு அது தெரியாமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
வகையறிந்து தற்செய்து தற்காப்ப மாயும் பகைவர்கண் பட்ட செருக்கு. தான் செய்யும் செயலின் வகையை அறிந்து அது முடிவதற்கு ஏற்றபடி தன்னை பெருக்கி சோம்பல் புகாமல் காக்கவே பகைவரிடம் உள்ள செருக்கு தானே தேய்ந்துவிடும். அப்போ என்னென்னா, தோல்வி அடைந்த பொழுது கூட நாம் தோல்வியை வெளிக்காட்டாமல் போரிட வேண்டும். இணைதாக முள்மரங்கொள்க கணையுள்ளூர் கைகொள்ளும் காழ்த்த விடத்து. களைய வேண்டிய முள்மரத்தை அது இணைதான பொழுதே களைந்து விடுக. முதிர்ந்த பின் அதை களைதலை செய்தால் அது களைபவரை கைகளைத்தான் களைத்து விடும். அதாவது ஒரு முள் செடி இருக்குது, அதை எப்போ அதை களை எடுத்து அது களைந்து விட வேண்டும் என்றால் சிறுசாக இருக்கும் போதே களைந்து விட வேண்டும். அதை வளர விட்டு பின்னால் எடுத்துக்குவோம் என்று எடுத்தால் அது நம்ம கையை பதம் பார்த்து விடும். அருமையான உதாரணம் அது. ஒரு முள் செடியை பார்த்துட்டோம், அது சிறுசாக இருக்கும்போதே எடுத்துடணும். வளர விட்டு எடுப்போம், எதுவாக கொஞ்சம் நாளாகட்டும் அப்புறம் எடுப்போம் என்றால் அது அது வளர்ந்து அதனுடைய முள் அல்லது அதனுடைய கடிமை நம்மை கையை பதம் பார்த்து விடும். அப்போ அது முடிகிறது கஷ்டம். இது மாதிரி எதிர்ப்பு என்பதை சிறு முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் அப்படிங்கிறத வள்ளுவர் சொல்றார். உயிர்ப்ப உளரல்லார் மன்ற செயிர்ப்பவர் செம்மல் சிதைக்கலாதாரார். பகைவரின் செருக்கை கெடுக்கும் வாய்ப்பு வந்த போதும் அதை மீதுள்ள இகழ்ச்சியாய் அதனை செய்யாத அரசர் பின்னோடு உயிரோடு இருப்பதற்கு உரியவர் ஆகார். அது பகைவருடைய செருக்கை அல்லது கர்வத்தை அல்லது பெருமையை அழிக்க வேண்டிய வாய்ப்பு வந்த பொழுது இகழ்ச்சியாக இது சின்ன பகை தானே, ஒரு சின்ன நாட்டு அரசன் தானே, இவன் என்ன பண்ண போகிறான்னு விட்டு வைத்தால் அது இவர்களுக்கே எதிரியாக மாறிவிடும். அப்போ பகைவர் குள் சிறுவர் பெரியவர் தன்னை விட படை குறைவாக உள்ளவர் என்ற நோக்கம் இல்லாது முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். பகைத்திறன் அறிதல். இது ராமாயண மகாபாரதத்தில் வழக்கம் போல கதை இருக்குது. ராமன் படையெடுத்து வந்து விட்டான்னு தெரியும். ஒற்றர்களை அனுப்பி ராமனுடைய படை எப்படி இருக்கு என்று போய் பார்த்து விட்டு வா என்று ஒற்றர்களை அனுப்புகிறான். அந்த ஒற்றர்கள் பார்த்து விட்டு வந்து, இந்த போன ஒற்றர்கள் கெட்டிக்காரன் கிடையாது. அவர்கள் பார்த்து விட்டு வந்து வெறும் குரங்கு கூட்டங்க, வெறும் குரங்கு கூட்டமாக வந்திருக்கு, ஒரு ரெண்டு மனுஷங்க இருக்காங்க, அவ்வளோதான், வேறு யாரும் இல்லைட்டா. அதான் பகைத்திறன் அறிதல்னு சொல்லி சொன்னார். பகைவருடைய திறமையை சரியாக எடை போட தெரிய வேண்டும். பார்த்துவிட்டு வந்து என்ன சொன்னாங்க, ரெண்டே ரெண்டு மனுஷங்க, நிறைய குரங்குகள் கூட்டமாக வந்திருக்கு, அவ்வளோதான், இதால் எங்கே நம்ம ஜெயிக்க முடியும்னு சொன்னோம். அந்த பகைத்திறம் தெரியாததால் தான் ராவணன் ரொம்ப சுலபமானது கடைசியில் ஒவ்வொருத்தரையாக இழந்தான். மகாபாரதத்தில் இதே இது என்னன்னு கேட்டால், துரியோதனன் அப்படித்தான், நம்மிடம் பெரும் படை இருக்கிறது, எதிர்த்தாற்போல் இருக்கிற 11 அக்ரோணி சேனை நம்மிடம் இருக்கிறது, பீஷ்மர் இருக்கிறார், துரோணர் இருக்கிறார், கிருபர் இருக்கிறார், ஆனால் எதிரிப்படையிலே அர்ஜுனன் ஒருவனை தவிர பெரிய அளவுக்கு போராற்றல் மிகுந்தவர்கள் இல்லை என்று குறைவாக எடை போட்டு கொண்டிருக்கிறான். ஆனால் எதிர்ப்படையிலே கிருஷ்ணன் இருப்பதை, ஏன்னா கிருஷ்ணன் ஆயுதம் வேண்டதில்லை, கிருஷ்ணனை ஒரு பொருட்டாகவே துரியோதனன் மதிக்கவில்லை. அவன் சர்வஜன், சர்வசக்தி உள்ளவன் என்பதை உணராததால், பகையுடைய திறத்தை எடை போடத் தெரியாததால் துரியோதனன் மாண்டான். அதை பீஷ்மாச்சாரியாரும் துரோணாச்சாரியாரும் பலமுறை எடுத்து சொல்லியும் அதை அவன் காதில் போட்டுக்கொள்ளவில்லை. இது ஒரு பக்கம். அலெக்சாண்டர் ஜெயித்து விட்டு வந்தான். ஏன்னா சரித்திரத்தையும் பார்ப்போம். இந்தியாவை ஜெயித்து விட்டான். புருஷோத்தமன் என்று ஒரு அரசன், அவன் சிற்றரசன் தான். அலெக்சாண்டருடைய படை பெரும்படை. அவனை ஜெயித்து கையிலே விலங்கை மாட்டி கையிலே சங்கிலியை பூட்டி அவனை கொண்டு வந்து அலெக்சாண்டர் முன்னால் நிறுத்துகிறார்கள். இந்த இடத்துல நான் ஏன் சொல்கிறேன்னா, வள்ளுவன் சொன்ன ஒரு குறள் பொருந்தது. தம்முடைய தாம் மெலிந்து விட்டோம் என்றாலோ அல்லது தாம் வலுவிழந்து விட்டோம் என்பதை எதிரியிடம் காட்டிக்கொள்ளக்கூடாது. ஒரு அரசன் கடைசி வரை வலுவுள்ளவனாகவே காட்சி தர வேண்டும். தோல்வி அடைந்தால் கூட அவன் தோல்வி அடைந்த கலக்கத்தை வெளியிலே காட்டிக்கொள்ளக்கூடாது. இந்த புருஷோத்தமன் என்பவன், ஏன்னா அலெக்சாண்டர் படம் பெரிய படம் தெரியும், மாவீரன் அலெக்சாண்டர்னு பேர், பெரிய படை. இவனோ சிற்றரசன். இவனை ஜெயித்து விட்டு கையில் விலங்கிட்டு அவனை கொண்டு வந்து முன்னால் நிறுத்துகிறார்கள். அலெக்சாண்டர் கேட்குறான், இப்பொழுது நீ என்னிடம் என்ன எதிர்பார்க்கிறாய்?
அலெக்சாண்டர் என்ன இந்த இதை என்ன ஒரு திட்டத்தோடு கேட்டான்னா, மண்டியிடுவான் புருஷோத்தமன். ஏன்னா சின்ன சிற்றரசன், அதனால் என் உயிர் பிச்சை கேட்பான் அல்லது மண்டியிட்டு விடுவான், என்னை மன்னித்து கொள்ளுங்கள், உங்களோட நான் தெரியாமல் மோதிட்டேன் என்று தன்னை புகழ்வான்னு நினச்சான். நீ என்னிடம் என்ன எதிர்பார்க்கிறாய் என்று கேட்டான். இவனோ பேரரசன் அலெக்சாண்டர், இவன் ஒரு சிற்றரசன். இவன் சொன்னான், என்னை ஒரு அரசனுக்குரிய மரியாதையோடு நீ நடத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். நான் அது என்ன, நான் வந்து உன்னோட நேர்மையாக போர் பண்ணியிருக்கேன், நீ பெரிய படை, நான் சிறு படையாக இருந்தால் கூட நான் உன்னோட வீரத்தோடு போர் புரிஞ்சிருக்கேன். ஒரு வீரனுக்குரிய ஒரு மரியாதையை நீ கொடுக்க வேண்டுமே தவிர நீ என்னை கையை கட்டி விலங்கு மாட்டி இப்படி என்னை அவமரியாதை பண்ணக்கூடாது. ஒரு அரசனுக்குரிய மரியாதையை நான் உன்னிடம் எதிர்பார்க்கிறேன். நான் உடனே அலெக்சாண்டர் வீரனா இல்லையா, உடனே கைகளை விலங்குகளை அவிக்கல் சொல்லி கட்டி தழுவி, நண்பா, நீ இன்று முதல் என்னுடைய நண்பன். ஏனென்றால் உன்னை எதிர்த்து போரிடுவோன் அலெக்சாண்டர் என்று தெரிந்தால் கூட உன்னுடைய போர் திறத்தை, உன்னுடைய திறமையை நீ விட்டு கொடுக்காமல் நீ அதே கௌரவத்தோடு சாக வேண்டும். எனக்கு தூக்கில் வேணாலும் போடு, ஆனால் அரச மரியாதையோடு நான் என்னை நடத்தப்பட வேண்டும் என்று சொன்னாயே, உன்னுடைய தன்மானத்தையும் உன்னுடைய துணையையும் பாராட்டுகிறேன் என்று சொல்லி அவனை கட்டி அணைத்து அவனுடைய நாட்டை திரும்ப அவனுக்கே கொடுக்கிறான். இதுதான் பகை மாட்சிங்கிறது. ஒரு அரசனானவன் தோல்வியுற்ற நோரத்தில் கூட சேரமான் கணைக்கால் இரும்பொறை என்று, இதெல்லாம் தமிழில் தெரிஞ்சுக்கணும் நமக்கு, இதெல்லாம் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, கேட்கறதுக்கு ஆள் இல்லை. கணைக்கால் இரும்பொறைன்னு ஒருத்தன் போரில் தோல்வி அடைகிறான், அவனை சிறைப்படுத்தி விடுகிறார்கள். சிறையில் இருக்கான். ஏன்னா அதெல்லாம் சகஜம், தோல்வியுற்ற அரசனை சிறையில் அடைத்து விடுவார். அந்த சிறையில் அடைக்க உடனே அவனுக்கு தாகம் அடிக்கிறது, தண்ணீர் கேட்குறான். அந்த சிறை காவலன் தன்னுடைய இடது கையினால் மதிப்பு அந்த அரசன் என்ற மதிப்பு கொடுக்காமல் ஒரு சாதாரண சிறை கைதியை போல பாவித்து இடது கையினால் தண்ணியை கொடுக்கான். இந்த சேரமான் கணைக்கால் இரும்புரைக்கு இந்த தண்ணியை இப்படியாவது வாங்கி குடித்து விட்டு நாம் உயிர் வாழணுமா? நாம் ஒரு அரசனாக இருந்து நாம் அழைத்த குரலுக்கு ஏவலர்கள் ஓடி வந்தது போக ஏதோ ஒரு படை வலிமையினாலும் ஏதோ ஒரு காரணத்தினால தோல்வி அடைந்து விட்டோம். ஆகவே இந்த நேரத்தில் நாம் இதை குடித்து மானம் இழந்து அல்லது நம்முடைய மரியாதையை குறைத்து கொண்டு இந்த தண்ணீரை குடித்து உயிர் வாழ்வதை விட உயிர் விடுவதே மேல் என்று அந்த தண்ணீரை குடிக்காமையே உயிரை விட்டான். அப்புறம் தெரிஞ்சு அதிரி அரசன் இது பண்ணி எல்லாரையும் விடுவிக்கிறான்னு அது வேறு கதை. அப்புறம் எதற்காக என்றால் அதான் பகை திறம் அறிதல். பகைவர்களுடைய திறமையையும் தெரிந்து கொள்ள வேண்டும், அதற்கு மதிக்க வேண்டும் என்பதே வள்ளுவர் பெருந்தகை இதில் காட்டுகிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய், ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுவேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையேலோரெம்பாவாய். இன்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியேலோரெம்பாவாய். செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவரெம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.